Hi friends, welcome to Renna Veetu Samayal. Renna Veetu சமையலில் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சுவையான கடப்பா தான் பார்க்க போகிறோம். நல்லா சுட சுட இட்லியோட நல்லா தாராளமாக இந்த கடப்பா ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். பாசிப்பருப்பு உருளைக்கிழங்கு வச்சு செய்யக்கூடிய இந்த ஹெல்த்தியான கடப்பா ரொம்ப சுவையாக இருக்கும். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே கலக்கலாக இருக்கும். அந்த சுவையான கடப்பா குயிக்காக எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம்.
கடப்பா பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாய் வந்துட்டு அதுக்கப்புறமா இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு கிராம்பு, 3 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, கீறி வச்ச 2 பச்சை மிளகாய். காரம் வந்து பச்சை மிளகாய் காரம் மட்டும்தான். தாளிக்கிறதுக்கு 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். தேங்காவோடையும் பச்சை மிளகாய் சேர்த்து அரைக்க போகிறோம். உங்கள் சுவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நீல வாக்கில் நறுக்குன பெரிய வெங்காயம் 4 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். கூடவே பொடியாக நறுக்குன 2 பழுத்த தக்காளி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கணும், நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் தக்காளிலாம் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வருதோ அந்த அளவுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும் இந்த கடப்பா.
வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா வதங்கி வந்துருச்சு. அதுக்கப்புறமா இதில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம்.
வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. அதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே வேக வச்சு மசிச்சு வச்சிருக்கிற மீடியம் சைஸில் 2 உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். குழைவாக வேக வச்சு வச்சிருக்கிற பாசிப்பருப்பு 100 கிராம். பாசிப்பருப்பு உருளைக்கிழங்குலாம் சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாம். பாசிப்பருப்பு உருளைக்கிழங்குலாம் சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. அதுக்கப்புறமா உங்களுக்கு எவ்வளோ கடப்பா வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்தாச்சு. அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். உப்பு தண்ணிலாம் சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. நல்லா கொதிச்சு வரட்டும். இது கொதிச்சு வர நேரத்துக்குள்ளே ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கடப்பா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறமா இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுது சேர்த்துடலாம். மேலால் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிடலாம். தூவிட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். கொத்தமல்லி தழை தூவிட்டு நல்லா கலந்தாச்சு. எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு வரட்டும். எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு ரொம்ப சுவையான கடப்பா ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிட்டு நல்லா சுட சுட இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நேரம் ஆக ஆக ரொம்ப இறுகி வந்துடும். பூரி சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான கடப்பா சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த சுவையான கடப்பாவை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.